அனைவருக்கும் வணக்கங்க. அனைத்து சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம கஸ்டமர், நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஆர்டர் பண்ண வெள்ளி தாலி செயின்ஸ் எல்லாமே வந்து 3 லேயர் கோல்டு பிளேட்டட் பாலிஷ் போட்டு வந்துருச்சுங்க. 3 லேயர் கோல்டு பிளேட்டட் பாலிஷ் போட்டு வந்துருச்சு. அந்த செயினை தான், இந்த வெள்ளி தாலி செயினை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாருங்கள், இது எல்லாமே பார்த்திங்கன்னா சுத்த வெள்ளியை பயன்படுத்தி தங்க வேலை செய்கிற ஆசாரிகளை வச்சு 3 லேயர் தங்க மாதிரியே செஞ்சு அதுக்கு மேலே 3 லேயர் கோல்டு பிளேட்டட் பாலிஷ் போட்டு நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா எல்லா ஊருக்கும் கொடுத்துட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா 95% சில்வரை யூஸ் பண்ணி செய்யப்பட்ட வெள்ளி தாலி செயின். இதை நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து கேட்குறாங்க, டெய்லியும் போட்டுக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. டெய்லியுமே நீங்கள் இதை போட்டுக்கலாம். தூங்கும் போதும் குளிக்கும் போதும் கழட்டி வைக்கணும். ஏன் தூங்கும் போதும் குளிக்கும் போதும் கழட்டி வைக்கணும்னா, ஏன் கழட்டி வைக்கணும் அப்படின்னா, இது வந்து தங்கம் கிடையாது, வெள்ளி தான். ஆனால் பார்க்க தங்கம் மாதிரியே இருக்கும். ஸோ இது வந்து தங்கம் மாதிரியே நினச்சி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. இது வெள்ளி, வெள்ளி, வெள்ளி மட்டும்தாங்க. டெய்லியுமே யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் 2 வருஷம் யூஸ் பண்ணியிருக்கோம். 2 வருஷமாக நாங்கள் சொந்த யூஸ் பண்ணதில் எங்களுக்கு வந்து ஒரே ஒரு முறை மட்டும் தான் நாங்கள் பாலிஷ் பண்ணியிருக்கோம். டெய்லி யூஸ் பண்ணி நம்ம தென்காசிலேருந்து ஒரு கஸ்டமர் வந்து டெய்லியும் தூங்கும் போதும் குளிக்கும் போதும் கழட்டி வைங்க அப்படின்னு சொன்ன விஷயத்த மறந்துட்டு டெய்லியுமே யூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது டெய்லியுமே குளித்து டெய்லியுமே யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுக்கு 5 மாதம் வரைக்கும் வந்திருக்கு. மேட்டூர்லேருந்து ஒரு கஸ்டமருக்கு வந்து டெய்லியும் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா நல்லா தான் இருக்குது அப்படின்னு ரிப்ளையும் பண்ணுறாங்க நம்ம சப்ஸ்கிரைபர். ஸோ வந்து அதுக்காக இத்தனை நாள் யூஸ் பண்ணுங்கள், இத்தனை மாதம் வரும், இத்தனை வாரம் வரும் அப்படிங்கிற எந்த ஒரு வாரண்டி கேரண்டிங்கிற வார்த்தை யூஸ் பண்ணலை. அப்படி நாம் யூஸ் பண்ணி இதை யூஸ் பண்ணுங்கன்னு சொன்னோம்னா தங்கம் யாரும் வாங்க மாட்டாங்க. இது தங்கம் கிடையாது, வெள்ளி தாங்க. 3 லேயர் கோல்டு பிளேட்டட் பாலிஷ் போடப்பட்ட வெள்ளி தாலி செயின். பாருங்கள், அஞ்சலி செயின் இது ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அஞ்சலி chain 3 layer gold plated polish போட்டு வந்துருச்சு. இது வந்து ரேஞ்ச் பார்த்திங்கன்னா 3 பவுன் ரேஞ்சு. நெக்ஸ்ட் செயின் பாருங்கள், இது வந்து 5 பவுனு. ஏன்னா சில பேருக்கு வந்து 5 பவுனு, 3 பவுனு, 4 பவுன்னு சொன்னால் தான் அவங்களுக்கு வெயிட் தெரியுது அப்படிங்கிறதுக்காக 5 பவுன் 3 பவுனு நாங்கள் வெள்ளியில் சொல்கிறோம். இது வெள்ளியில் செய்யப்பட்ட குண்டு செயின், 5 பவுனில் செய்யப்பட்ட வெள்ளி தாலி செயினுங்க. டெய்லியுமே போட்டுங்க. தூங்கும் போது குளிக்கும் போது கழட்டி வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ரைஸ் கேட்குற அனைத்து சப்ஸ்கிரைபருக்கும் கஸ்டமர்ஸ்க்கும் ப்ரைஸ் தயவு செய்து ப்ரைஸ் மட்டும் நாங்கள் வாட்ஸ்அப்பில் தாங்க சொல்லுவோம். வாட்ஸ்அப்பில் வந்து கேளுங்க, இல்லை கால் பண்ணி கேளுங்க. வாட்ஸ்அப்பில் கேட்குற மாதிரி இருந்தால் அதர் மாடல்ஸ் எல்லாமே உங்களுக்கு அனுப்புவோம். இப்போ இந்த மாடல் இல்லாமல் இது வந்து நாங்கள் அனுப்பின மாடலை அவங்க நோட் பண்ணி கேட்ட மாடல் தான் நாங்கள் செஞ்சு கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த மாடல் பிடிக்குது அப்படின்னா மாடல்ஸ் அதர் மாடல்ஸும் அனுப்புவோம். என்ன வெயிட்டில் வேணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த மாடல் நாங்கள் செஞ்சு தருவோங்க. பாருங்கள், வெள்ளி குண்டு செயின் எந்த அளவுக்கு ஃபினிஷிங் இருக்குன்னு பாருங்கள்.
இப்போ பார்த்தீங்களா குண்டு செயின், அதே குண்டு செயினில் 3 பவுன் ரேஞ்சுங்க இது. அதே குண்டு செயினில் இது 3 பவுன் ரேஞ்சு. இது பார்க்க தாலி செயின் மாதிரியே இருக்கும், சன்னமாக இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு இதுக்கு முன்னாடி காட்டினது மூணாவது செயினாக காட்டினது வந்து 5 பவுனு, இது வந்து 3 பவுன் ரேஞ்சு, 24 கிராம். 32 கிராம்னா 4 பவுனு, 40 கிராம் அப்படின்னா உங்களுக்கு 5 பவுன். பவுன் கணக்கு சொன்னால் பவுன் கணக்கு சொல்கிறோம், வெயிட் கணக்கு சொன்னீங்கன்னா வெயிட் கணக்கும் சொல்கிறோம். இது எல்லாமே 24 இன்ச்சுங்க, 8 பிடி. எத்தனை இன்ச்சுன்னு கேட்குறாங்க, எல்லாமே 24 இன்ச்சு 8 பிடி. சில பேருக்கு வந்து குண்டாக இருப்பாங்க, ஐ மீன் கழுத்து வந்து குண்டாக இருக்கும், பருமனாக இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக கேட்பாங்க, லென்த்தாக கேட்பாங்க. அவங்களுக்கு நம்ம நீளமாக செஞ்சு தரோம். அவங்க என்ன கேட்குற இன்ச்சஸில் 28 இன்ச்சா 30 இன்ச்சா அப்படின்னு நாங்கள் செஞ்சு தரோம். இப்போ இந்த செயின் பாருங்கள், இது வந்து 3 லேயர் கோல்டு பிளேட்டட் பாலிஷ் போடுறதுக்கு முன்னாடி இருக்கிற வெள்ளி தாலி செயின். இது வெள்ளி தாலி செயின் பாலிஷ்க்கு முன்னாடி. இப்போ இதை பாலிஷுக்கு கொடுக்க போகிறோம். இது வந்து கந்தம்பட்டியிலேருந்து, சேலம் கந்தம்பட்டி பைபாஸ்லேருந்து ஆர்டர் பண்ண அவங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. மேடம் கனகா மேடம் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க, அவங்களுக்கு ரொம்ப நன்றி. அவங்களுக்கு வந்து 3 லேயர் கோல்டு பிளேட்டட் பாலிஷ் போட்டு நாங்கள் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணிவிட்டு டெலிவரி பண்ணிவிடுவோம். வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்துக்கு ரொம்ப நன்றிங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு டைம் வீடியோவிலும் நாங்கள் அதை தான் சொல்கிறோம். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. குற்றம் குறை இருந்தால் நம்மக்கிட்ட சொல்லுங்கள், நிறை இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட், ரிலேட்டிவ்ஸு, நெய்பர்ஸு, கொலீகு இருந்த மாதிரிங்கன்னா சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி செயின்ஸ் வேணும், இதில் இருக்கிற மாதிரி செயின்ஸு இல்லை இது வேறு மாடல் செயின்ஸ் எதாவது வேணும்னாலுமே நீங்கள் மேலே இருக்கிற நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். ஆர்டர் பண்ணி நீங்கள் நகை நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். ரொம்ப நன்றிங்க. வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்துக்கு ரொம்ப நன்றி. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.